பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai வாழ்நாள் முழுவதும் இனி செருப்பு அணிய முடியாது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பழனி பாத யாத்திரை செல்வதற்காக 40 நாள் செருப்பு போடாமல் இருப்பார்கள். அதை Annamalai கடைபிடித்து வருகிறார். ஆனால் திமுகவை அகற்றுவேன் என்று கூறினால் அவர் வாழ்நாள் முழுதும் செருப்பு அணிய முடியாது என்றார். மேலும் குற்றவாளி ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்றும், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சிசிடிவி ஒயர்கள் இருக்கா இல்லையா என்பது விசாரணையில் தெரியவரும் என்றும் கூறினார். 250 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஞானசேகரன் திருட்டுத்தனமாக வந்துள்ளார் என்றும், ஞானசேகரன் ஏற்கனவே குற்றவாளி என்பது தற்பொழுதுதான் தெரிய வருகிறது என்றார்.
பாரதிய ஜனதா கட்சியில் வந்து பழனி பாத யாத்திரை போகிறதுக்காக வேண்டி 40 நாளுக்கு வந்து செருப்பு போடாமல் போவாங்க. அதுபோல் நிறைய இடத்துக்கு வந்து வருஷ கணக்கில் கூட போடாமல் இருப்பாங்க. அதுபோல் இவரும் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்குன்னு நினைக்கிறாரு. ஆனால் இதுதான் என்று சொன்னால் அவர் வாழ்நாள் முழுவதும் செருப்பணிய முடியாது.